தருமபுரியில் ஒரு அரசு பள்ளியில் மீண்டும் ஒரு சாதிய தீண்டாமை வந்து நடந்திருக்கு. அது குறித்து அந்த பள்ளி சிறுவர்கள் வந்து தலைமை ஆசிரியர்கிட்ட புகார் கொடுத்தும் கூட தலைமை ஆசிரியரும் சரியா வர எதுவும் கண்டுக்கல, தக்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி சிறுவர்கள் வந்து சொல்றாங்க. இந்த சாதிய தீண்டாமை வந்து பள்ளிக்குள்ளேயே மாணவர்களுக்குள்ளேயே நிகழ்ந்துச்சா அப்படின்னா கிடையாது. பள்ளிக்கு வெளியிலிருந்து அந்த ஊரை சார்ந்த சில பெண்கள் வந்து பள்ளி சிறுவர்களை தீண்டாமையோட அணுகிறதாவும் திட்டுறதாவும் சாதி பேரை சொல்லி திட்டுறதாவும் அடிக்கிறதாவும் குழந்தைங்க வந்து புகார் தராங்க. அது குறித்து விவரமா பேசலாம் வாங்க. தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது arasiyalvengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
குடத்தை எடுக்கணுமா, நான் கை கழுவணும் அப்படின்னு சொன்னதுக்கு நீலாம் சொல்லி நாளா குடத்தை எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணத்தை மீறி கம்யூனிட்டி பத்தி மட்டும்தான் நம்ம பேசுறாங்க. ஹெச்எம் சொன்னா அவங்களும் அதை பத்தி கேட்கறது இல்ல.
இதுக்கு முன்னாடி நடந்திருக்காப்பா இது மாதிரி?
இதுக்கு முன்னாடி 2 வருஷமா இது நடந்துதான் இருக்குது. எஸ்சி அப்படின்ற பையன் பையன் சொல்லி அசிங்கமா கேக்குறாங்க. ஆனா இங்க குறிப்பா எஸ்சி கம்யூனிட்டிக்கார பிள்ளைங்க மட்டும் தான் அவங்க அடிக்கிறாங்க.
அவங்க ஸ்கூலுக்கு டெய்லி வருவாங்களா இல்ல அப்பப்போ வருவாங்களா?
டெய்லியும் தண்ணி பிடிக்க தண்ணி பிடிக்க வராங்க. ஆனா வந்து இந்த ஸ்கூல்ல இருக்கிற எந்த டீச்சரோ இங்க ஸ்கூல்ல இருக்கிறவங்க யாரும் இல்ல, எதுவுமே கேக்குறது இல்ல.
அவங்க உள்ள வந்து தண்ணி பிடிக்கிறத வச்சு இவங்க யாரும் கேட்கறது இல்லையா? உள்ள இருக்கிற டீச்சருங்க எதுவும் அலோவ் பண்றது இல்ல, எதுவும் சொல்றது இல்ல. அவங்கள
இவன் கால் கழுவ போற செருப்பு கழட்டி இவனை அடிக்கிறாங்க. அது கூட அவங்க எதுவும் கேட்கல.
செருப்பை கழட்டி அடிக்கிறாங்களா?
என் பையன் வந்து இங்கே தான் 7வது படிக்கிறான். இந்த ஸ்கூலில் வந்து என் பையன் நேற்று சாப்பிட்டு கை கழுவ போகும்போது வெளியிலேருந்து வந்த அதர் நபர் வந்து ஒரு லேடி வந்து என் பையனை வந்து நீ ஜாதி பேரை சொல்லி நீ ஏடா நான் வந்து இந்த தண்ணி பிடிக்க வரும்போது எதுக்கு நீ வந்து இங்கே வந்து பேசுகிற, எதுக்கு வந்து கை கழுவு வர அப்படின்னு சொல்லிட்டு என் பையனை வந்து கன்னத்து மேலேயே 2-3 அடி அடிச்சிட்டான். அதுக்கு வந்து இந்த ஸ்கூல் இருக்கிறவங்க வந்து யாருமே வந்து முறையாக வந்து அவளை வந்து பேசவும் செய்யலை, ஒன்றும் செய்யலை. அவளை வந்து கண்டித்து அனுப்பிவிட்டாங்க. ஆனால் இந்த ஸ்கூல் மூலிமா என் பையனுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. ஏன் என்னுடைய சமுதாயத்திலேருந்து வர பிள்ளைங்க வந்து ஸ்கூல் இந்த ஸ்கூல் வந்து முழுக்க முழுக்க ஜாதி வாரியாக நடக்குது. ஜாதி வாரியாக நடக்குதுன்னா எஸ்சி பிள்ளைங்களை மட்டும்தான் அவள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பேசியிருக்கிறா, செஞ்சிருக்கிறா, அடிச்சிருக்கிறா. அது எல்லாமே எஸ்சி பிள்ளைங்களை மட்டும் தான் அடிக்கிறா. எங்கே இருக்கிறவங்கள கேட்டால் அவள் வந்து மென்டல்ன்றாங்க. மென்டல்ன்றவோ எஸ்சி பிள்ளைங்க மட்டும் அவளுக்கு எப்படி கண்ணுக்கு தெரியுது? எஸ்சி பிள்ளைங்களை மட்டும் தான் அடிக்கிறா, எஸ்சி பிள்ளைங்களை மட்டும் தான் பேசுறா. இந்த ஊருக்கார பிள்ளைங்களை அடிக்க மாட்டேங்கிறா. 10 பிள்ளைங்க தான் இருக்குது. எங்கள் ஊர் பிள்ளைங்க 50 பிள்ளைங்க இருக்குது. 50 பிள்ளைங்க இருக்கிறதாவுக்கு இந்த ஊரில் வந்து எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. அதனால 10 பேர் தான் வராங்க இந்த ஊர்லேருந்து. இந்த ஊருக்கு ஸ்கூல் விட்டுட்டு எங்கள் ஊர்லேருந்து 50 பிள்ளைங்க இருக்கிறாங்க. எங்கள் ஊருக்கு இந்த ஸ்கூலுக்கு மாற்றணும், அதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஏன் ஸ்டாப்புங்க வந்து முழுக்க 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 வந்து ஸ்டாப்புங்க வந்து இது வந்து ஜாதி வாரியாக கொண்டு போகிறாங்க. ஹெச்எம் வந்து நான் நேற்றுமே பையனை கூட்டின்னு போய் கேஸ் கொடுக்கலான்னு தான் போனேன். நான் ஸ்கூல் மூலியமாக கொடுக்குற கேஸு பார்த்துக்கிறேன் செஞ்சுக்கிறேன்னு தான் சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஸ்கூல் மூலியமாக கொண்டு போய் கொடுக்கும்போது நீ கம்யூனிட்டி வாரியாக கொடுத்தனா நீ தான் சிக்கலில் மாட்டிக்குவ, நீ வந்து கடைசி வரையும் இதுக்கு பதில் சொல்லணும்னு சொன்ன உடனே ஸ்கூலில் இருக்கிற ஹெச்எம் வந்து சரி இருங்க பேசிக்கலாம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்கூல் அந்த நேற்று போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பசங்க வந்து சொல்கிறத பார்த்தா இது முழுக்க முழுக்க ஜாதி வாரியாக தான் நடக்குது இந்த ஸ்கூலு. அதனால் எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து 50 பிள்ளைங்களுக்கு வந்து இங்கே வந்து பாதுகாப்பு இல்லை. எங்கள் ஊருக்கு வந்து இந்த ஸ்கூல் வரணும். இந்த ஹெச்எம் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடாது. எங்கள் பிள்ளைங்க இங்கே இருக்குன்னா இந்த ஸ்கூல் வந்து இந்த ஹெச்எம் வந்து ஜாதி வாரியாக நடக்கிறதுனால எங்கள் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நாளைக்கு இன்னைக்கு எடுத்துன்னு போனவோ நாளைக்கு ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து குத்திட்டாலும் எங்கள் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு யார் கொடுக்குறது? எங்கள் 50 பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு யார் கொடுக்குறது? ஏன்னா இன்னொரு பிள்ளைங்களை இங்கே இருக்கிற பிள்ளைங்களை அவர் பேசினிருந்தா அடிச்சிருந்தா எங்கள் பிள்ளைங்களுக்கும் எல்லா பிள்ளைங்களும் மாதிரி தான் பேசுகிறாங்க செய்கிறான்னு சொல்லலாம். ஆனால் 100% இது வந்து எஸ்சி பிள்ளைங்களை மட்டும்தான் வந்து பேசுகிறா அடிக்கிறா. அதுக்கு உண்டான காரணத்தை இங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்க யாருமே முறையாக அவளை வந்து கண்டிச்சு எடுக்கல.
நமக்கு இந்த அளவுக்கு தகவல் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இந்த நியூஸ் கிளிப் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இது குறித்து இன்னும் விவரமான தகவல் எதுவும் கிடைக்கல. ஆனா இந்த அரசாங்கத்தையும் இந்த பொது சமூகத்தையும் சட்டையை பிடிச்சி உலுக்கி கேள்வி கேட்க, அவங்க மனசாட்சியை உலுக்க நமக்கு இதுவே போதும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த அரசு பள்ளியில வெளியிலிருந்து அந்த பள்ளி வளாகத்துக்குள்ள அந்த ஊரை சார்ந்தவங்களை அனுமதிச்சது முதல் பள்ளி நிர்வாகத்தோட தவறு. அதை அனுமதிச்சதுக்கு அப்புறம் அவங்க அந்த பெண் வந்து மாணவர்கள் மீது தீண்டாமையை செலுத்தும் போது அதை மாணவர்கள் தலைமை ஆசிரியரோட கவனத்துக்கு கொண்டு வந்த போதும் தலைமை ஆசிரியர் நடவடிக்கை எடுக்காம இருந்தது மிகப்பெரிய தவறு. ஒருவேளை தலைமை ஆசிரியருக்கு அந்த ஊர் சார்பில் ஏதாவது அழுத்தங்களோ பிரச்சனையோ வரும்னு தெரிஞ்சிருந்தா அவர் காவல்துறையை நாடி இருக்கலாம், அரச நாடி இருக்கலாம், காவல்துறையோட பாதுகாப்போட நடவடிக்கை மேற்கொண்டிருக்கலாம். அதோட அந்த தீண்டாமையை பின்பற்றின மாணவர்களை சாதி பேரை சொல்லி திட்டுன அடிச்ச அந்த பெண் வந்து விசாரிக்கும் போது பைத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அவங்க ரொம்ப தெளிவா பட்டியலினத்து மக்கள் மீது மட்டும்தான், அந்த மாணவர்கள் குழந்தைகள் மீது மட்டும்தான் இந்த மாதிரியான சாதிய தீண்டாமைய அவங்கள அடிக்கிறது, சாதி பேரை சொல்லி திட்டுறதுங்கிறது தெளிவா பண்றாங்க. மற்ற சாதி மாணவர்கள் மீது அந்த மாதிரி பண்றது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா அந்த பெண் பைத்தியம் தான். என்ன பைத்தியம் அப்படின்னா ஜாதி வெறி பிடிச்ச பைத்தியம். ஆனா உண்மையிலே மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்களே அந்த மாதிரியான கிடையாது, இது ஜாதி பைத்தியம். அந்த ஜாதி பைத்தியங்கிறதுனால தான் அது தெளிவா மாணவர்களை ஜாதி ரீதியில அவங்கள துன்புறுத்துற வேலையை செஞ்சிருக்கு. இது கடுமையா அரசு நடவடிக்கை எடுக்கணும். இது அரசோட மிகப்பெரிய தோல்வி. தொடர்ந்து இந்த திமுக ஆட்சி அதுக்கு முன்னாடி இல்லையானா கண்டிப்பா இருந்துச்சு. அதையெல்லாம் மாத்தணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் நீங்க குறைஞ்சபட்சம் செயல்படுவீங்க, குறைஞ்சபட்ச செயல்பாடாவது உங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் உங்களுக்கு வாக்களிச்சு உங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம். நீங்க அடிமையா வாக்கரசியலுக்காக இந்த மாதிரி தவறுகளுக்கு நடவடிக்கை எடுக்காம இருக்க மாட்டீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் இந்த மக்கள் வாக்களிச்சு உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து திமுக ஆட்சி ஆரம்பிச்சதுல இருந்தும் கூட எந்தவித சாதிய பிரச்சனைக்கும் இது வரைக்கும் ஒரு சின்ன தீர்வும் ஒரு நடவடிக்கையும் எந்த ஒரு தண்டனையும் வழங்கப்பட்டதே கிடையாது. இது வரைக்கும் நடந்ததே இல்லை. நீங்க தினந்தோறும் நலத்திட்டங்கள் ஆரம்பிக்கிறோம், நலத்திட்டங்கள் செய்யறோம், வரவேற்கிறோம், நலத்திட்டங்களை நாம ஒருபோதும் எதிர்க்கல. ஆனா நலத்திட்டங்களை காட்டி மட்டுமே மக்களை திசை திருப்பி நீங்க மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகள்ல ஈடுபடாம தவிர்க்கிறீங்களோ அப்படிங்கிற கடுமையான சந்தேகமும் கடுமையான கேள்வியும் உங்களை நோக்கி எங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆக இனியுமாவது மெத்தனம் காட்டாம உங்க ஆட்சி முடிய போது மக்களோட கோபத்தை மேலும் மேலும் சம்பாதிக்காம இனியுமாவது மெத்தன போக்கை காட்டாம நீங்க நடவடிக்கை எடுக்கணும். முதல்ல அந்த பள்ளி குழந்தைகள் மீது சாதிய வன்மத்தோட சாதி பேரை சொல்லி அடிச்சு அவங்க மீது சாதிய தீண்டாமையை காட்டின அந்த பெண் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கடுத்து இந்த பிரச்சனைகளை எல்லாம் கண்டும் காணாம இருந்த பள்ளி நிர்வாகம் தலைமை ஆசிரியர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதிமுக ஆட்சி காலத்திலேயே செங்கோட்டையன் வந்து பள்ளி மாணவர்கள் சாதி அடையாளத்தோட கயிறு கட்டிட்டு வரக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வந்தார், சுற்றறிக்கை விட்டார். கடுமையா பிஜேபி எதிர்த்துச்சு, பிஜேபியோட அழுத்தத்துக்கு இணங்க அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க, ஓகே. ஆனா அந்த சிந்தனையாவது அவங்களுக்கு உதிச்சிச்சு, அந்த மாதிரியான நடவடிக்கைகளையாவது அவங்க துணிஞ்சு எடுக்க முன் வந்தாங்க. ஆனா திமுக பாருங்க, எந்த பட்டியலினத்து மக்கள் மீது தொடுக்கப்படுற ஜாதிய தாக்குதலுக்கும் கண்மூடி மௌனமாவே இருக்கு, எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுறதே இல்லை, கடந்து கடந்து போறாங்க. இல்ல அது இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, இதுக்காக நடந்துச்சு அதுக்காக நடந்துச்சு, எறும்பு கட்சி சேர்த்துட்டாங்க, அவங்களுக்குள்ள சொந்த தகராறு அப்படின்னு எதையாவது ஒண்ணு முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு பிரச்சனையை திசை திருப்பி இவங்க நகர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. வேங்கை வயல் தொட்டு இன்னைக்கு இந்த பள்ளி சிறுவர்கள் வரைக்கும் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கவே இல்லை. திமுக தொடர்ந்து எந்த மக்கள் பெரும்பான்மையா அவங்களுக்கு உங்களுக்கு வாக்களிச்சு உங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்களோ அந்த மக்களுக்கு துரோகம் இழைச்சிக்கிட்டே இருக்கு. இது அதோட வாக்கு அளிச்சாங்களா வாக்கு அளிக்கலையாங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. குறைஞ்சபட்ச மனித நேயத்தோடவாவது நடந்துக்குங்க, அப்படி இல்லையா சட்டப்படியாவது நடந்துங்க. தவறு செஞ்சா அந்த தவறுக்கு தண்டனை கிடைக்குங்கிற நம்பிக்கையே இந்த சமூகத்துல இல்லாம ஆயிடுச்சு. இந்த பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்தும் இந்த சாதிய தீண்டாமைகளுக்கெல்லாம் திமுகவும் நடவடிக்கை எடுக்காம போனதுல இருந்தும் ஒரு கூட்டம் நமக்கு பின்னாடி இருந்தா, ஒரு சாதி நமக்கு பின்னாடி இருந்தா, கொஞ்சம் குறைஞ்சபட்ச பேர் ஒரு 20 பேர் 50 பேர் எப்பவும் நம்ம கூட சுத்தி இருந்தா, அந்த சீமான் பொறிக்கு பையனெல்லாம் பாருங்க, என்ன தப்பு வேணா பண்ணலாம், கூட்டத்தை பின்னாடி காமிச்சிட்டா அரசை அச்சுறுத்திடலாம், அரசை பணிய வச்சிடலாம், நடவடிக்கை நம்ம மேல பாயாது அப்படிங்கிற ஒரு உளவியலை தொடர்ந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேல இந்த சமூகத்துல விதைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. சமூகத்துல தப்புக்கு தவறு தண்டனை கிடைக்குங்கிற எண்ணமே மங்கி போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இனியாவது திமுக விழிச்சுக்கணும். அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம இதை பேசிக்கிட்டே இருக்கோம், தினந்தோறும் ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து நம்ம இந்த சமூகத்துக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் தீண்டாமைகள் நடந்துகிட்டே இருக்கு, ஒரு பக்கம் அரசு நடவடிக்கை எடுக்குது, இல்லை எல்லாம் எடுக்காம போகுது. அதுவுமே அரசோட நிலைப்பாடுமே இந்த சமூகத்தோட எண்ணங்களோட பிரதிபலிப்பா தான் இருக்கும். இந்த சமூகம் ஒட்டுமொத்தமா ஒரு விஷயத்துக்கு வினை புரிஞ்சிச்சு அப்படின்னா அரசு பணியும். இந்த சமூகம் கண்டும் காணாம எல்லா பிரச்சனையும் சாதி ரீதியிலேயே பார்த்துச்சு அப்படின்னா அரசு அப்படியே தன்னோட வாக்கு அரசியலுக்காக அப்படியே நடவடிக்கை எடுக்காம மெத்தன போக்கோட செயல்படும். அப்போ சட்டங்கள் இருக்கலாம், ஆட்சிகள் மாறலாம், எந்த அரசுகள் வேணா பதவியில வந்து உட்காரலாம். ஆனா மக்கள் மனதுல மாற்றம் உண்டாகாம இது எதுவுமே இங்க பயனளிக்காது. நாம தொடர்ந்து பேச வேண்டியதா இருக்கு. நாங்குநேரி பிரச்சனையா இருக்கட்டும், கல்லூரி பட்டியலினத்து மாணவன் கல்லூரி ஹாஸ்டலுக்குள்ள மர்மமான முறையில செத்து கிடந்து அது எறும்பு கடிச்சதுன்னு சொன்னதா இருக்கட்டும், இன்னும் புல்லட் ஓட்டினான் கை வெட்டினதா இருக்கட்டும், பல்வேறு விஷயங்கள் மாணவர்களே பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து மாணவர்கள் கிட்ட ஜாதிய பிரச்சனை இருக்கு. சமூகத்துல ஊர்ல ஏதோ ஒரு ஜாதிய பிரச்சனை நடக்குன்னா அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். படிக்காதவன் பண்றான்னா அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். கல்லூரியில ஒடுக்கப்பட்ட சமூகம் படிச்சு முன்னேறலான்னு வர இடத்துல தொடர்ந்து தீண்டாமையையும் ஜாதிய வன்முறையையும் படுகொலையும் சந்திக்குதுன்னா இதை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? இதை எப்படி அரசு ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி தன்னை காப்பாத்திக்க கடந்து போக முடியும்? இதை நாம சமூகங்கள் விவாதத்துக்கு உள்ளாக்கணும். சமூகத்துல நம்ம தொடர்ந்து பேசணும். மனிதர்களுக்குள்ள இருக்கிற ஒளிஞ்சு கிடக்கிற குறைஞ்சபட்ச மனுஷத்தன்மையை நம்ம தோண்டி எடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். மனுஷத்தன்மையும் இரக்க குணத்தையும் தோண்டி எடுக்காம வெளி கொண்டு வராம நம்மால இதை மாற்றவே முடியாது. அந்த 2000 வருஷங்களா பார்ப்பனிய பேய், ஆரிய பார்ப்பனிய பேய் ஜாதிங்கிற மிருகத்தை, கொடூர மிருகத்தை, ஈவு இரக்கம் இல்லாத மிருகத்தை, சுயநல மிருகத்தை நமக்குள்ள புகுத்தி விட்டுருக்கு. அந்த ஆரிய பார்ப்பனிய பேயை வரட்டணும்னா நம்ம தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணணும், தொடர்ந்து பேசணும். உனக்குள்ள ஈவு இரக்கம் இருக்குடா அப்படின்னு மனுஷனை மனுஷனா மாத்த, மனுஷனுக்குள்ள இருக்கிற மனுஷத்தன்மையை மீட்டெடுக்க நம்ம தொடர்ந்து பேசி ஆகணும், பிரச்சாரம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற தேவை இருக்கு. எல்லாரும் தொடர்ந்து களமாடுவோம், எல்லாரும் குடும்பங்கள்ல பேசுவோம், சமூகத்துல பேசுவோம், நண்பர்கள் கிட்ட பேசுவோம், மனுஷத்தன்மையை மீட்டெடுப்போம். இது போன்ற நிகழ்வுகளை தொடராம தடுப்போம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyalvengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.